வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாள்தோறும் வருகிற விருந்தினரை மனப்பூர்வமாக வரவேற்று பேணுகிற ஒருவரின் வாழ்க்கை வறுமை வந்தாலும் கூட ஒருபோதும் முற்றிலும் வீணாகிப் போவதில்லை. திருவள்ளுவர் விளக்கம்: விருந்தோம்பலை வாழ்நாள் கடமையாகக் கொண்டவர்கள் செல்வம் குறைந்தாலும் வாழ்க்கையின் நன்மைகள் குறையாது. அவர்களது வாழ்க்கையில் பொருளும் புகழும் நிலைத்திருக்கும். விருந்தோம்புதல் என்பது இல்லற வாழ்க்கையின் உயர்ந்த அறச் செயல்களில் ஒன்றாகும் என்பதே திருவள்ளுவர் கூறும் கோட்பாடு. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் விருந்தோம்பலை தம் வாழ்வில் இடம்பெற்றவர்களின் வாழ்க்கை பொருளின் பற்றாக்குறையால் பாதிக்கப்படுவதில்லை. அது நேர்மறை சக்திகளை ஈர்த்து நல்ல பசுமை தரும் வாழ்க்கையாகவும் பிறரால் மதிக்கப்படும் வாழ்க்கையாகவும் திகழும். சாலமன் பாப்பையா இதன் மூலம் ஒரு இல்லறவனின் வாழ்வில் விருந்தோம்பல் அடிப்படைமான அறக்குணம் என்றும் அது வாழ்க்கையின் அழிவை தடுத்தே நிற்கும் என்றும் வலியுறுத்துகிறார்.